குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். இந்த வருஷம் நம்ம கதைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு? அடுத்த வருஷம் இன்னும் சுவாரஸ்யமா இருக்கணுமா? என்னென்ன கதைகள்லாம் எதிர்பார்க்கறீங்க? இது எல்லாத்தையும் நம்ம பிளேலிஸ்ட் பேஜ்ல இருக்க ஃபீட்பேக் லிங்க்ல தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வச்சு ஒரு ஸ்பெஷல் எபிசோட் நியூ இயர்ல பண்ண காத்திருக்கேன். அதனால மறக்காம உடனே உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. இப்போ இந்த கதையை கேட்கலாம்.
Kadhaineram.
Parthiban Kanavu போன கதையோட தொடர்ச்சி. Sivanadiyar Ketta Varam. இப்படி ராணி மயக்கம் போட்டு விழுந்ததும் கொஞ்ச தூரத்துல நின்ன தாதிமார்கள் எல்லாம் அலறிக்கிட்டு ஓடி வந்து அவளை சூழ்ந்தாங்க. சிவனடியாரோ நில்லுங்க அப்படின்னு அவங்கள தடுத்து நிறுத்திட்டு தன்னோட கமண்டலத்துல இருந்த தண்ணியை எடுத்து அவளோட முகத்துல தெளிச்சாரு. உடனே மந்திர சக்தியால எழுந்தத போல அருள்மொழி கண் முழிச்சு சிவனடியார பார்த்தா. சுவாமி, எனக்கு என்ன நேர்ந்துட்டுது அப்படின்னு மெலிவான குரல்ல அவரை பார்த்து கேட்டா. உனக்கு ஒன்னும் நேரலம்மா, உன் மகனை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு ஒரு குறைவும் நேராது அப்படின்னு நிச்சயம் திரும்பி வருவான் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாரு. அருள்மொழியோ கொஞ்சம் சிந்தனையில ஆழ்ந்துட்டு, இல்ல சுவாமி, ஏதோ ரொம்பவும் வேதனை தரும் செய்தி ஒண்ணு சொன்னீங்க அப்படின்னு சொன்னா. சக்கரவர்த்தியின் மகளை உன் மகன் பார்க்க நேர்ந்தது அப்படின்னு சொன்ன. அந்த செய்தி உனக்கு சந்தோஷம் அளிக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, ஆமாம் சுவாமி, நினைவுக்கு வருகிறது. ஆனா அது சந்தோஷ செய்தியா? சோழ நாட்டின் மிகப்பெரிய விரோதி யாரோ? என்னோட பதியின் மரணம் எந்த கொடிய சத்ருவால ஏற்பட்டுதோ? இன்னைக்கு நான் இப்படி ஆதரவற்று தனியாக இருக்கிறதுக்கு யார் காரணமோ? அப்பேற்பட்ட பகைவனோட மகளை பார்த்தா என் மகன் மயங்கிட்டான். விக்ரமன் உண்மையிலேயே என் வயிற்றுல பிறந்த பிள்ளைதானா? கொஞ்சம் பொறு அருள்மொழி, அவசரப்பட்டு சாபம் கொடுக்காத அப்படின்னு சிவனடியார் கொஞ்சம் கலக்கத்தோட சொன்னாரு. அவரோ மகா புத்திமானாக இருந்தும் அருள்மொழி இப்படி பொங்குவா அப்படிங்கறத எதிர்பார்க்கல அப்படின்னு தான் தோணுச்சு. இதோ பாரும்மா, உன்னோட தீராத கோபத்துக்கு ஆளான நரசிம்மவர்மரோட மகள் அந்த பெண் அப்படிங்கிறது உன் மகனுக்கு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தர் பக்கத்துல கூட நெருங்கினது கிடையாது, ஒரு வார்த்தை கூட பேசினது கிடையாது. தூரத்துல இருந்தே ஒருத்தர ஒருத்தர் பார்த்ததுதான். அவங்களுக்கு கல்யாணமே நிச்சயமாயிட்டது போல நீ இவ்வளவுன்னு கலக்கமடைய வேண்டாம் அப்படின்னாரு பெரியவர்.
நல்ல வேளை சுவாமி, என் வயத்துல பாலை வாத்தீங்க. எங்க அதுவும் அந்த பல்லவ சக்கரவர்த்தியோட சூழ்ச்சியோ அப்படின்னு நினைச்சேன். சுவாமி, விக்ரமன் எங்கேயாவது கண்காணாத தேசத்துல உயிர் வாழ்ந்திருக்கட்டும். பசிக்கு உணவு இல்லாமலும் தாகத்துக்கு தண்ணி இல்லாமலும் கஷ்டப்பட்டாலும் படட்டும். ஆனா அவன் திரும்பி வரவும் வேண்டாம், எங்க பரம விரோதியோட மகளோட மாய வலையில விழவும் வேண்டாம் அப்படின்னு சொன்னா. உன் இருதய அந்தரங்கத்தை நல்லா சோதிச்சு பார் அருள்மொழி. உன் மகன் சக்கரவர்த்தியோட மகளை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை லவலேசமும் உனக்கு கிடையாதா? அதெல்லாம் அந்த காலத்துல இருந்தது சுவாமி. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன? வெண்ணாற்றங்கரை போருக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு பைத்தியக்கார ஆசை என் மனசுல சில சமயம் தோணினது உண்டு. அந்த மாதிரி ஏற்பட்டா சோழ வம்சத்துக்கும் பல்லவ குலத்துக்கும் உள்ள பகை தீர்ந்துடுமே அப்படின்னு நினைச்சது உண்டு. ஆனா எப்போ என் பிராணநாதர் போர்க்களத்துல உயிர் இழந்தாரோ அந்த க்ஷணமே அந்த ஆசைய வேரோட களைஞ்சு எரிஞ்சிட்டேன். இவ்வளவு நடந்துட்டதுக்கு பிறகும் என் மகன் சக்கரவர்த்தியோட மகளை கல்யாணம் செஞ்சுக்கிறத விட அவன் இந்த நாட்டுக்கு திரும்பி வரவே மாட்டான் அப்படிங்கிற செய்தியே எனக்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொன்னா. அருள்மொழி, நீ அந்த குழந்தை குந்தவிய பார்த்ததில்லம்மா, அதனாலதான் இப்படியெல்லாம் வெறுப்பாக பேசுற. நீங்க பார்த்திருக்கீங்களா சுவாமி? பார்த்திருக்கம்மா, நெருங்கி பழகியும் இருக்கேன். என்கிட்ட குந்தவிக்கு ரொம்பவும் பக்தி விசுவாசம் உண்டு. அம்மா, சிவஞான இன்பத்தின் சுவை கண்ட எனக்கு இந்த காலத்துல வேறு எது மேலையும் பற்று கிடையாது. ஆனா அந்த குழந்தையோட பாசம் மட்டும் போக மாட்டேங்கிறது. அவளோட ரெண்டு நாள் பழகிட்டேன்னா நீயும் அதே விதம்தான் அவகிட்ட பாசம் வைப்ப. வேண்டாம் சுவாமி, எனக்கு ஒருத்தரையும் இனிமேல் பார்க்கவும் வேண்டாம், பழகவும் வேண்டாம். இந்த உலகத்தை விட்டு போன என் பதிய திரும்பவும் அடையிற நாளதான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அருள்மொழி, ஒரு காலத்துல என்னை நீ ஒரு வரம் கேட்டு வாங்கிண்ட, அதுபடியே உன் மகனோட உயிரையும் காப்பாத்தின. உன் பதியோட மரண தருவாயில நான் அழிச்ச வாக்கையும் காப்பாத்தின. இதெல்லாம் உண்மையா இல்லையா? ஆமா சுவாமி, உண்மைதானே இதெல்லாம். அதுக்கெல்லாம் பிரதியாக இப்போ நான் உன்கிட்ட ஒரு வரம் கேட்க போறேன், அதை நீ தட்டாம கொடுக்கணும்மா அப்படின்னு சிவனடியார் சொல்லவும் சிவசிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அருள்மொழி எழுந்து கை கூப்பி நின்னா. சுவாமி, இப்படி ஒரு அபசாரத்துக்கு என்ன நீங்க உள்ளாக்கலாமா? என்கிட்ட நீங்க வரம் கேட்கறதா? எனக்கு கட்டளையிட வேண்டியவர் தானே நீங்க அப்படின்னு சொன்னா. சரி, கட்டளையிடுறேன், அதை தட்டாம நீ நிறைவேற்றணும். உங்களோட வார்த்தையை நான் தட்டுவேனா? ஒரு நாளும் கிடையாது. என்ன செய்யணும் சொல்லுங்க சுவாமி அப்படின்னு கேட்டா அருள்மொழி.
இதோ சொல்றேன் கேளம்மா. என்னைக்காவது ஒரு நாள் சக்கரவர்த்தியோட மகள் குந்தவி உன்கிட்ட வருவா. அவோ தாயில்லா பெண்ணம்மா. தாயோட அன்பின்றி அவளோட இதயம் உலர்ந்து போயிருக்கு. அதனாலதாம்மா எனக்கு கூட அவ மேல அவ்வளோ பாசம். அந்த குழந்தை உன்கிட்ட வரும்போது அவளை நீ நிராகரிச்சிடாதம்மா. அன்போட உன் மகளை போல ஏத்துக்கோ. உன் மனப்புண் ஆறுறதுக்கும் அது அனுகூலமாக இருக்கும் அப்படின்னார் சிவனடியார். அவரோட கனிவு ததும்பின குரலும் வார்த்தைகளும் அருள்மொழியோட மனதையே உருக்கிடுச்சு. உங்களோட ஆணைப்படி நடக்க நான் முயற்சிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் எங்க குலத்துக்கே ஜென்ம சத்ருவான ஒருத்தரோட மகள் கிட்ட நான் அன்பு செலுத்துறது எப்படி? தந்தை செய்த தீங்குக்காக மகளை வெறுக்கிறது என்ன நியாயம் அம்மா? மேலும் இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுமா. உன் மகனோட உயிரை காப்பாத்துற விஷயத்துல குந்தவிதான் எனக்கு ரொம்பவும் ஒத்தாசையா இருந்தா. விக்ரமனுக்கு மரண தண்டனை நேராம தடுக்கிறதுக்கு அவ எவ்வளோ பிரயத்தனம் செஞ்சா தெரியுமா? இது நாள் வரைக்கும் தந்தையோட வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசி அறியாதவளம்மாவோ விக்ரமனுக்காக சக்கரவர்த்தி கிட்ட எவ்வளவோ சண்டை பிடிச்சா. அப்படியா சுவாமி? அந்த குழந்தைய பார்க்கணும்னு எனக்கும் ஆசை உண்டாருது. ஆனா அவ எதுக்காக இந்த அபாக்கியசாலியை தேடி வரப்போறா? இல்லம்மா இல்ல, நீ அபாக்கியசாலி கிடையாது. விக்ரமனை போல வீர புதல்வனை பெற்ற உன்னை அபாக்கியசாலின்னு சொல்ல முடியுமா? குந்தவியும் உன்னை தேடிக்கிட்டு வரதான் போறா, சீக்கிரத்திலேயே வருவா அப்படின்னாரு சிவனடியார். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.